தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது ஒன்றாம் தேதி விடியற்காலையில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாரே நாலு மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பதினேழு இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் இரண்டு மகாலய பக்ஷ அமாவாசை. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் நாலாம் மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பதினொன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் பதினெட்டு துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவிரி காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ராத்திரியிலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமாவாசை, அதனால் ஒன்றாம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவர், கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி. அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாயந்தரத்திலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில் அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறை குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல வக்கரகதி அடையிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். எதிரியோட வீட்டில் போய் மறையிறதே தப்பு, அதில் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல வக்கரகதி அடையிறது நீச்சன் நீச்சனாகி பாசிட்டிவாக வருது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் பண நிம்மதியும் வரும். குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய குடும்பத்தாரின் உதவியை கொண்டு, குடும்பத்தாரின் சப்போர்ட்டை கொண்டு பண விஷயத்தில் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கு.
நான்காம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அக்டோபர் இருபதாம் தேதி ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. இதனால உங்களுக்கு இருந்த பயம் விலகும். ஆரோக்கியத்தில் உங்களுடைய சுகத்தில் இருந்த பயம் விலகும். நன்மைகள் ஏற்படும். தாயாருடைய பொல்லாப்புக்காலானாலும் அந்த கோபத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், புதன், கேது. இதுல புதன் முதல்ல பயிற்சி ஆகிறாரு எட்டாம் இடத்திற்கு, அடுத்தது சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது ரெண்டும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு போறது மேலும் வசதியை தரும், மேலும் சுகத்தை தரும், மேலும் நற்பெயரை ஏற்படுத்தும். இந்த சூரியன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டு நீச்சமாகும் பொழுது செவ்வாயின் பார்வையும் வந்துடும் இருபதாம் தேதிக்கு மேல. நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். நீங்கள் ஈசனாக அப்படியே விஸ்வரூபம் எடுத்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அவமானங்கள் ஏற்பட்டாலும் அந்த அவமானங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினரின் பேச்சுக்கு உங்கள் சத் உங்களுடைய சப்போர்ட் இருக்கணும். உங்களுக்கு குடும்பத்தாரோட சப்போர்ட் இருக்கணும். இது ஒன்று தான் முக்கியம். வருமானத்தில் குறைவு இருக்காது. தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயல்படுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில மீன ராசியில பிறந்தவாளுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. பதிமூணாம் தேதிங்கிறது வந்து மா மாலை மூன்று மணி வரை, மூன்று மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை. அதன் பிறகு பதினைந்தாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பத்தி ஒன்று காலை பதினோரு மணி வரை. இந்த நாட்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவான நாட்கள். எந்த நாட்கள் எங்களுக்கு பிரச்சனை வரும் வாயால் அப்படின்னு கேட்டால் சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் நாலாம் தேதி காலை ஐந்து மணி ஆறு நிமிடம் முதல் அக்டோபர் ஆறு மாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை மாத ஆரம்பத்தில். அக்டோபர் முப்பத்தி ஒன்று காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடம் முதல் நவம்பர் இரண்டாம் தேதி இரவு பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் மாத கடைசியில் அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த மாதத்துக்கு உண்டான எச்சரிக்கை நிலவரம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு குலதெய்வம் தான் இனிமேல் முக்கியம். குலதெய்வத்தை குலதெய்வத்தை ஆராதியுங்கள். அம்பிகையின் அருள், அம்பாளின் அருள், அன்னையின் அருள் உங்களுக்கு துணை இருந்து அனைத்து விதமான சந்தோஷத்தையும் சங்கடங்களையும் நிவர்த்தி செய்து சந்தோஷத்தை கொடுப்பாள் அந்த அன்னை. நமது Vedik Astro நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும்பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.